ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் சுபின் ஃப்ரெடி, உங்கள் இன்ஜினியர், சென்னையிலேருந்து பேசுகிறேன், எஸ்பிவி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்கலான்னா வந்து, அதாவது ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃப்ளோர் லெவல் வரைக்கும் ஒரு காலம், ஒரு சிங்கிள் காலம் வந்து ஏதாவது ஒரு சைஸில் ஒரு காலம் நம்ம போடுறதுக்கு வந்து என் எவ்வளோ ரூபா, எவ்வளோ மெட்டீரியல் கன்சப்ஷன் ஆகும், அதுக்கு வந்து போடுறதுக்கு உண்டான மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ வரும், அப்ராக்சிமேட்டாக ஒரு காலம் நம்ம அரைவ் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு காலம் அரைவ் பண்ணி பார்க்கும்போது வந்து இன்டு நமக்கு வந்து எத்தனை காலம் இருக்குதோ அதை வந்து மல்டிப்ளை பண்ண வேண்டியதுதான். நார்மலாக ஒரு சைஸ் காலத்தை நம்ம எடுப்போம். எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலம் வந்து நம்ம கேஷ் பண்ணுறதுக்கு வந்து எவ்வளோ மெட்டீரியல் கன்சப்ஷன் ஆகும், எவ்வளோ காஸ்ட் அதில் அடாப்ட் ஆகுது, அதை பற்றி வந்து இன்னைக்கு நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலம் வந்து கேஷ் பண்ணுறதுக்கு வந்து எவ்வளோ மெட்டீரியல் பிடிக்குதோ அதுக்குண்டான வந்து செலவு எவ்வளோ வருது, அதை பற்றி வந்து நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ நார்மலாக வந்து நம்ம வந்து ஒரு three hundred by three hundred அந்த ரேஷியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலத்தை நம்ம எடுத்துருக்கிறோம். அதாவது சாரி அந்த சைஸில் வந்து ஒரு காலத்தை எடுக்கிற காலத்தோட சைஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து முந்நூறுக்கு முந்நூறு, ஒரு அடிக்கு ஒரு அடி ஒரு காலம். காலத்தோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா three hundred by three hundred, that is ஒரு அடி இன்ட்டு ஒரு அடி, சரிங்களா? காலத்தோட டெப்த் வந்து பார்த்து ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் டூ மீட்டர், அதாவது உயரம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டு மீட்டருங்கிற வந்து நமக்கு வந்து கம்பி கட்டி காங்கிரீட் போடுறதுக்கு வந்து எவ்வளோ செலவு வருது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ காலத்தோட size three hundred by three hundred, height of the column வந்து த்ரீ பாயிண்ட் டூ மீட்ரு, காங்கிரீட்டோட ரேஷியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வந்து M twenty grade of concrete, M டுவெண்ட்டிங்கிற வந்து ஒன்று is to ஒன்றரை is to மூணு, இந்த ரேஷியோ நம்ம போட போகிறோம் இப்போ. ஸோ காங்கிரீட்டோட வால்யூம் வால்யூம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து point three into point three, உயரம் வந்து three point two metre equal to வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது வந்து zero point two two double eight M cube, point two eight eight M cube வந்து டோட்டல் வால்யூம் ஆஃப் காங்கிரீட் வந்து நம்ம வந்து அந்த three hundred by three hundred size வந்து three point two metre concrete போடும்போது வந்து point two double eight M cube வந்து நமக்கு வந்து காங்கிரீட் குவான்டிட்டி பிடிக்குது. ஓகே, காங்கிரீட்டோட கிரேட் வந்து எம் டுவெண்ட்டி ஒன்று ஒன்றரை மூணு பார்த்துட்டான். இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து ஒரு எம், அதாவது M twenty concrete grade one is to ஒன்றரை is to மூணு அந்த ரேஷியோவில் வந்து ஹேண்ட் மிக்ஸ் நம்ம பண்ணி போடும்போது வந்து சிமெண்ட் வந்து ஒரு எம் கியூபுக்கு எட்டு பேக் பிடிக்கும். அது மாதிரி சாண்ட் வந்து பதினஞ்சு சிஎஃப்டி வந்து பிடிக்கும். அக்ரிகேட் வந்து பார்த்தீங்கன்னா twenty nine point seven five C F T பிடிக்கும். இது வந்து எதுக்கு ஒரு எம் கியூபுக்கு. இது இந்த சிமெண்ட் எட்டு பேக்கு, சாண்டு பதினஞ்சு C F T, aggregate twenty nine point seven C F T. இது வந்து எதை பேஸ் பண்ணி வந்துச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி வந்து நான் இதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதோட டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே லிங்கில் வேணால் கொடுக்குறேன். இந்த குவான்டிட்டி எப்படி வந்துங்கிற டீட்டெயில் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், அதை ஓப்பன் பண்ணி பாருங்க. ஸோ அதில் டீட்டெயிலாக இருக்கும். ஸோ அதில் அந்த டீட்டெயில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா அந்த எட்டு பேக் சிமெண்ட் ஒரு எம் கியூபுக்கு எப்படி வருது, சாண்டு பதினஞ்சு சிஎஃப்டி ஒரு எம் கியூப் எப்படி வருது, aggregate twenty nine point seven five ஒரு எம் கியூப் எப்படி வருது, அதோட டீட்டெயில் ஃபுல்லாக அதில் இருக்குது. ஓகே ரைட், இப்போ வந்து இது ஒரு எம் கியூபுக்கு பிடிக்கக்கூடிய மெட்டீரியல். ஓகேவா? நமக்கு இப்போ தேவையான கான்கிரீட் எவ்வளோ வருது? Point zero double eight M cube. So இப்போ சிமெண்ட் வந்து நம்ம point two double eight M கியூபுக்கு வந்து நம்ம அரைவ் பண்ணும்போது வந்து point two double eight M cube arrive பண்ணும்போது வந்து cement point two double eight ஒரு எம் கியூபுக்கு எவ்வளோ பிடிக்குது? எட்டு பேக். அப்போ இதை இது மல்டிப்ளை பண்ணும்போது two point three zero four bag வந்து சிமெண்ட்டு நமக்கு zero point two double eight M cube concrete போடுறதுக்கு two point three zero four bag வந்து நமக்கு சிமெண்ட் தேவைப்படும். அப்புறம் வந்து சாண்டு சாண்டு வந்து ஒரு எம் கியூப் எவ்வளோ பிடிக்குது? பதினஞ்சு சிஎஃப்டி. ஸோ வந்து பதினஞ்சு சிஎஃப்டி நமக்கு தேவையான கான்கிரீட் எவ்வளோ? Zero point two double eight போட போகிறோம். அப்போ பதினஞ்சு into zero point two double eight பண்ணும்போது வந்து four point three two C F T வந்து மணல் தேவைப்படுது. எவ்வளவுக்கு? இந்த two point two double eight M cube concrete போடுறதுக்கு. அதே மாதிரி அக்ரிகேட் அக்ரிகேட் ஒரு எம் கியூப் போடுறதுக்கு எவ்வளவு? Twenty nine point seven five. நமக்கு போட போகிறது எவ்வளோ quantity? Zero point two double eight போட போகிறோம். அப்போ C aggregate zero point two double eight into இந்த twenty nine point seven five multiply பண்ணும்போது eight point five six eight C F T வந்து அக்ரிகேட் நமக்கு வந்து தேவைப்படுது. எதுக்கு? இந்த point two double eight M cube concrete போடுறதுக்கு. ரைட்டா இல்லையா? இப்போ வந்து சிமெண்ட்டு, சாண்டு, அக்ரிகேட் இவ்வளோ மெட்டீரியல் நமக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி வந்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் இந்த zero point two double eight M cube கான்கிரீட்டை போடுறதுக்கு. ரைட். இப்போ இதோட கான்கிரீட் சாரி இதோட காஸ்ட் எப்படி அரைவ் பண்ணலாம் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சிமெண்ட் எவ்வளோ தேவைப்படுது? Two point three zero bag. Okay, ஒரு பேக் சிமெண்ட் நார்மலாக நானூறுரூவா நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். So two point three zero bag into நானூறு அடாப்ட் பண்ணும்போது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரூபா அறுபது பைசா நமக்கு வந்து சிமெண்ட்டுக்கு தேவைப்படுது. கிளியரா? ரெண்டாவது சாண்டு சாண்ட் எவ்வளோ தேவைப்படுது? Four point three two C F T. Four sand four point three two C F T. ஒரு சிஎஃப்டி சாண்ட் வந்து நமக்கு நார்மல் அப்ராக்சிமேட்டாக ஒரு அறுபத்தஞ்சு ரூபா எடுத்துருவோம். So four point three two into sixty five arrive பண்ணும்போது இருநூற்றி எண்பது புள்ளி எண்பது பைசா, அதாவது two eighty point eight rupees நமக்கு வந்து சாண்டு தேவைப்படுது, ரூபா தேவைப்படுது சாண்ட் வாங்குறதுக்கு. அக்ரிகேட் அக்ரிகேட் எவ்வளோ தேவைப்படுது? Eight point five six eight C F T aggregate, that is twenty M M material தேவைப்படுது. ஸோ அந்த eight point five six eight C F T aggregate வந்து நார்மலாக ஒரு சிஎஃப்டி வந்து ஐம்பது ரூபா நம்ம கணக்கு எடுத்துக்குவோம். அதாவது ஒவ்வொரு இடத்த பொறுத்து வந்து ஒரு அஞ்சு ரூபா முன்ன பின்ன இருக்குது. நம்ம எல்லாமே ரவுண்ட் ஆஃப் ஃபிகர்னு எடுத்துக்கலாம். அறுபத்தஞ்சு ரூபாங்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் ரேட்டு, ஐம்பது ரூபாங்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் ரேட்டு, சிமெண்ட்டுங்கிற நானூறுரூவாங்கிறது ஒரு ஸ்டாண்டர்ட் ரேட்டு. இது இடத்த பொறுத்து ஏரியா பொறுத்து மாறுபடும். இது நார்மலாக ஒரு ரேட்டை வச்சு நம்ம அப்ராக்சிமேட் அரைவ் பண்ணி பண்ணிட்டு வரேன் இப்போ. ஸோ அறுபது ஐம்பது ரூபா அரைவ் பண்ணும்போது வந்து நானூற்றி இருபத்தெட்டு ரூபா நாற்பது பைசா நமக்கு வந்து அக்ரிகேட் வாங்குறது தேவைப்படுது. ஸோ மூணு மூணத்தையும் வந்து ஆட் பண்ணும்போது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று புள்ளி அறுபது, இருநூற்றி எண்பது புள்ளி எண்பது, நானூற்றி இருபத்தெட்டு புள்ளி நாற்பது இதெல்லாத்தையும் ஆட் பண்ணும்போது ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபா எண்பது பைசா நமக்கு வந்து மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் வருது. ஸோ அந்த காங்கிரீட்டை வந்து நமக்கு ஒரு காலத்தை வந்து காங்கிரீட் மெட்டீரியல் மேனுவலாகவே மிக்ஸ் பண்ணி இப்போ அள்ளி எடுத்து போடுறதுக்கு ஆவரேஜாக நம்ம ரெண்டு லேபர் மட்டும் நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். நாம நார்மல் வந்து ரெண்டு லேபர் காங்கிரீட் போ கேஸ்டிங் பண்ணுறதுக்கு ரெண்டு லேபர் நமக்கு வந்து ஒரு லேபரோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறுரூவா, ரெண்டு லேபருக்கு ஆயிரத்தி அறநூறுவா. ஸோ அது வந்து லேபர் வந்து காங்கிரீட் போடுறதுக்கு மெட்டீரியல் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நார்மலாக ஒரு ரெண்டு லேபர் மட்டும் நம்ம அரைவ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து ஆயிரத்தி அறநூறுவா. இந்த மெட்டீரியல் காஸ்ட் ஆயிரத்தி அறநூற்றி முப்பது ரூபா. ஸோ ரெண்டு நம்ம சேர்க்கும்போது வந்து மூவாயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபா நம்ம வந்து காங்கிரீட் மட்டும் வந்து நம்ம செலவு பண்ணுறோம். இப்போ காங்கிரீட் மெட்டீரியல் ப்ளஸ் வந்து லேபருக்கு வந்து மூவாயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபா ஒரு காலம் நம்ம காஸ்டிங் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து கம்பி வந்து எவ்வளோன்னு சொல்லி இப்போ வந்து நமக்கு இப்போ அடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ வந்து என்ன பண்ணால் வந்து காங்கிரீட் வந்து காஸ்ட், காங்கிரீட்டோட மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோ வரும், காங்கிரீட் லே பண்ணுறதுக்கு லேபர் காஸ்ட் எவ்வளோ வரும், மிக்சிங்கோட சேர்த்து எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு காங்கிரீட் இப்போ பற்றி இப்போ இப்போ பற்றி பார்த்துட்டு இப்போ இப்போ அதே காங்கிரீட் வந்து நம்ம அந்த காலம் பாக்ஸ் வந்து கா வந்து கம்பி கட்டி அந்த கம்பி கட்டுறது என்ன லேபர் வருது, கம்பியோட காஸ்ட் என்ன வருது, அதுக்குண்டான லேபர் எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ அதை பற்றி இப்போ பார்த்துருவோம். இப்போ இப்போ வந்து ஸ்டீல் ஸ்டிரஸ் காலத்தோட சைஸ் அதே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் டூ டெப்த்து, காலத்தோட சைஸ் முந்நூறுக்கு முந்நூறு, சரிங்களா? ஒரு அடி ஒரு அடி அதே காலம் தான் வந்து டெப்த்து வந்து த்ரீ பாயிண்ட் டூ வந்து ஹைட்டு வந்து காங்கிரீட். இப்போ இப்போ ஸ்டீல் ஸ்டிரஸ் வந்து ஸ்டிரஸ் எவ்வளோ வந்து வந்து பார்த்தீங்கன்னா one fifty one fifty centre to centre, ஓகேங்களா? ஸ்டிரஸோட வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த இருக்குல்ல, இதுதான் ஸ்டிரஸ். இது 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 இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப பது ஒன் ஃபிஃப்டி எம்எம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்டர் டு சென்டர் வந்து ஒரு ஒரு வந்து ரிங்ஸ் நம்ம இப்போ கொடுக்குறோம். அதுதான் வந்து இங்கே one fifty mm centre to சென்டர்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம். டோட்டல் டெப்த் எவ்வளவு? Three point two metre. Total depth three point two metre divided by வந்து பாயிண்ட் ஒன் ஃபைவ். அந்த ஒன் ஃபிஃப்டி வந்து சென்டர் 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 சுற்றி சென்டர் இருக்குல்ல, அதை வந்து டிவைட் பண்ணும்போது வந்து twenty one point three three numbers வந்து ரிங்ஸ் தேவைப்படுது. அப்போ வந்து டுவெண்ட்டி ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீங்கிறத வந்து நம்ம வந்து வந்து டுவெண்ட்டி டூ நம்பர்னு எடுத்துருவோம். அதாவது இருபத்தி ரெண்டு நம்பர் வந்து நம்ம எடுத்துருவோம், சரிங்களா? மொத்தம் வந்து three point two three point two வந்து ஹைட்டு வந்து காலத்தை வந்து நமக்கு வந்து ஸ்டிரப்ஸ் ரிங்ஸ் போடுறது வந்து எத்தனை ரிங்ஸ் தேவைப்படுது? இருபத்தி ரெண்டு ரிங்ஸ் தேவைப்படுது. அந்த இருபத்தி ரெண்டு ரிங்ஸில் வந்து ஒரு ஒரு ரிங்ஸ் வந்து டோட்டல் கட்டிங்லேருந்து இருக்குது. டோட்டல் கட்டிங்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் த்ரீ ஜீரோ. இந்த பாயிண்ட் நைன் த்ரீ ஜீரோ இது வந்து கட்டிங்லேருந்து எப்படி எடுப்பது, அந்த பாயிண்ட் நைன் த்ரீ ஜீரோ வந்து கரெக்டு வந்து அந்த கரெக்டான கட்டிங்லேருந்து எப்படி எடுப்பது அப்படின்னு சொல்லி வந்து அதுக்குண்டான தனி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன். அதை போய் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அந்த பாயிண்ட் நைன் த்ரீ ஜீரோ ஒரு ஸ்டிரப்ஸுக்கு உண்டான ஒரு ரிங்ஸோட கட்டிங்லேருந்து எப்படி வந்துன்னு சொல்லி அதோட டீட்டெயில் ஃபுல்லாக அதில் இருக்கும், சரிங்களா? அந்த பாயிண்ட் நைன் த்ரீ ஜீரோ வந்து கட்டிங்லேருந்து ஒரு ரிங்ஸோட கட்டிங்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் நைன் த்ரீ ஜீரோ வந்து கட்டிங்லேருந்து நம்ம எடுக்கணும் இருபத்தி ரெண்டு ரிங்ஸ் வந்து. அப்போ இதையும் இதையும் வந்து மல்டிப்ளை பண்ணும்போது வந்து இருபது புள்ளி நாற்பத்தாறு மீட்ரு வந்து எயிட் எம்எம் டயால வந்து நமக்கு வந்து கம்பி தேவைப்படுது. எவ்வளோ? இருபது புள்ளி நாற்பத்தாறு மீட்ரு வந்து எயிட் எம்எம் டயால வந்து நமக்கு தேவைப்படுது.
ஓகே, இப்போ வந்து ஒரு மீட்டரோட எயிட் எம்எம் டயா லென்த் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மீட்டரோட வெயிட் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் த்ரீ நைன் ஃபைவ் ஒரு மீட்டரோட லென்த்து வெயிட்டு. அப்போ வந்து இருபது புள்ளி நாற்பத்தாறு மீட்டருக்கு வந்து எவ்வளோ வெயிட் தேவைப்படும்? இருபது புள்ளி நாற்பத்தாறு into point three nine five, இதை ரெண்டை மல்டிப்ளை பண்ணும்போது எட்டு புள்ளி ஜீரோ எட்டு கேஜி நமக்கு வந்து எயிட் எம்எம் டயா தேவைப்படுது கம்பி. எதுக்கு? ரிங்ஸுக்கு. இப்போ வந்து மெயின் பார் மெயின் பார் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு நாலு வந்து சிக்ஸ்டீன் ராட் நம்ம எடுத்துருக்கிறோம். இப்போ நம்ம அரைவ் பண்ணது வந்து சிக்ஸ்டீனா டுவெல்லா டுவெண்ட்டியான்னு சொல்லி நீங்களோ நானோ வந்து அசம்ஷனில் முடிவு பண்ணக்கூடாது. நான் இந்த கால்குலேஷனுக்காக வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு நாலு சிக்ஸ்டீன் வந்து நான் வந்து அசியூம் பண்ணியிருக்கிறேன். நாலு சிக்ஸ்டீன் வந்து ராடை வந்து அசியூம் பண்ணியிருக்கிறேன். நம்ம சைட்டுக்கு நம்ம தேவையான சைஸ் என்ன, தேவையான ராடு என்னன்னு சொல்லி ஆஸ் பர் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் வந்து டிராயிங் கொடுப்பாரு. அந்த டிராயிங்கில் வந்து என்ன ராடு கொடுத்துருக்கோ அதை நீங்கள் வந்து இன்புட் பண்ணிட்டா போதும். அப்போ வந்து குவான்டிட்டி அரைவ் கிடைக்கும் நமக்கு. ஓகே, இப்போ வந்து நாலு சிக்ஸ்டீன் சொல்லி நான் வந்து அசியூம் பண்ணியிருக்கிறேன். அந்த நாலு சிக்ஸ்டீன் வந்து டோட்டல் டெப்த் எவ்வளோ வந்து போடுறோம்? Three point two metre. அந்த த்ரீ பாயிண்ட் டூ மீட்டர் தான் இங்கே கொடுத்துருக்குறேன். Three point two metre into நாலு நாலு சிக்ஸ்டீன் இருக்குது பார்த்தீங்களா? நாலு மூலையில் வந்து நாலு சிக்ஸ்டீன் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். Total depth three point two metre into நாலு. இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது வந்து twelve point eight metre total length of bar நாலு ராடுக்கும் சேர்த்து. கரெக்டாக இல்லையா? இப்போ ஒரு சிக்ஸ்டீன் ராடு ஒரு மீட்டருக்கு அதோட வெயிட் எவ்வளோன்னு பார்க்கணும். ஒரு மீட்டரோட சிக்ஸ்டீன் நம்ம ராடோட வெயிட் எவ்வளோன்னா வந்து one point five eight zero. கிளியரா? அந்த one point five eight zero into twelve point eight metre twelve point eight metre இதையும் இதையும் மல்டிப்ளை பண்ணும்போது வந்து twenty point twenty two K G வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ வந்து சிக்ஸ்டீனோட வெயிட் எவ்வளோ வருது? சிக்ஸ்டீன் ராடோட வெயிட்டு இருபது புள்ளி இருபத்தி ரெண்டு வந்து கேஜி வந்து மெயின் பார். ரிங்ஸோட வெயிட் எவ்வளோ வருது? எட்டு புள்ளி ஜீரோ எட்டு கேஜி வந்து ரிங்ஸோட வெயிட்டு. ஸோ இருபது புள்ளி ரெண்டு ரெண்டு இதுவும் இந்த எட்டு புள்ளி ரெண்டு இதுவும் அந்த ரெண்டையும் வந்து நம்ம வந்து ஆவரேஜாக வந்து கூட்டும் போது வந்து இருபத்தெட்டு புள்ளி முப்பது வந்து ரிங்ஸு அண்டு மெயின் பார் ரெண்டும் சேர்த்து வந்து இருபத்தெட்டு புள்ளி முப்பது வந்து கேஜி வந்து நமக்கு வந்து தேவைப்படுது. நம்ம நார்மலாக வந்து ஒரு கிலோ வந்து ராடு எவ்வளோ எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ராடோட வெயிட் வந்து சாரி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு எழுபது ரூபான்னு சொல்லிட்டு நம்ம அரைவ் பண்ணியிருக்கிறோம். இது வந்து கம்பியை பொறுத்தும் அந்த ஏரியா பொறுத்தும் ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபாங்கிற வந்து டிஃப்ரென்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. நான் ஆவரேஜாக ஒரு எழுபது ரூபான்னு எடுத்துருக்கிறேன். சரியா? ஸோ இருபத்தெட்டு புள்ளி முப்பது இன்ச்சு எழுபது ரூபா ரெண்டாயிரத்தி முப்பது ரூபா கம்பி வந்து நமக்கு வந்து டோட்டல் கம்பி வந்து நமக்கு காஸ்ட் எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி முப்பது ரூபா நமக்கு வந்து தேவைப்படுது. ரைட்டு. இப்போ இந்த காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலம் ஒரு நிமிஷம், இந்த காலம் வந்து ஸ்டீல் வந்து கட்டிங் பண்ணுறதுக்கும் சரி, பெண்டிங் பண்ணுறதுக்கும் சரி, அதை பைண்டிங் பண்ணுறதுக்கும் சரி, அந்த ஸ்டீலை எரெக்ஷன் பண்ணுறது, கட்டிங் பெண்டிங் பைண்டிங் எரெக்ஷன், இதுக்கு ப்ளஸ் வந்து அந்த காலம் பாக்ஸோட சென்ட்ரிங், அந்த ஷட்டரிங் பாக்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் இதுக்குண்டான லேபர் வந்து பார்த்தீங்கன்னா நான் நான் ஆவரேஜாக வந்து எடுத்துருக்கிறேன் ஒரு ஃபிட்ரு ஒரு ஹெல்ப்பர் தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா ஒரே ஒரு காலம் தான் நமக்கு வந்து பண்ண போகிறோம். நார்மலாக வந்து ஒரு ஃபிட்டரும் ஒரு ஹெல்ப்பரும் எடுத்துருக்கிறேன். ஒரு ஃபிட்டரோட Cost வந்து ஆயிரத்தி இருநூறுவா, ஒரு ஹெல்ப்பரோட Cost வந்து தொள்ளாயிரம் ரூபா. ரெண்டு ஆட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி நூறுரூவா. சரிங்களா? இப்போ கம்பியோட மெட்டீரியல் Cost எவ்வளோ வருது? ரெண்டாயிரத்தி முப்பது ப்ளஸ் வந்து இந்த ரெண்டாயிரத்தி நூறு. சரியா? ஸோ கம்பி வந்து நமக்கு வந்து கட்டுற க கம்பி cutting bending binding steel erection completion பண்ணுறதும் சரி, அந்த காலம் பாக்ஸை வந்து ஃபிக்ஸிங் பண்ணுறதுக்கும் சரி, அதுக்கு உண்டான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்பெண்டரு ஒரு ஹெல்ப்பர் எடுத்துருக்கிறேன். அதோட Cost ஆயிரத்தி இருநூறுவா, ஹெல்ப்பரோட Cost தொள்ளாயிரம் ரூபா. இந்த ரெண்டு ஆட் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அப்புறம் காலம் பாக்ஸ் வந்து நம்ம கடையில் வந்து வாடகை ரெண்டலுக்கு எடுப்போம். அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு அன்றைக்கே காங்கிரீட் போட்டு அடுத்த ஒரு நாளைக்கு தான் பிரிப்போம். அப்போ ரெண்டு நாள் வந்து ரெண்டல் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஆவரேஜாக வந்து ஒரு ஐம்பது ரூபான்னு எடுத்துக்கு, ரெண்டு நாளைக்கு வந்து ஒரு நூறுரூவா. சரிங்களா? காலம் பாக்ஸ் ரெண்டல் சார்ஜஸ் டூ டேஸ் வந்து அது ஒரு நூறுரூவான்னு எடுத்துருக்கிறேன். ஸோ இப்போ வந்து கம்பியோட குவான்டிட்டி எவ்வளோன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்புறம் வந்து காலத்தோட காங்கிரீட் குவான்டிட்டி எவ்வளோன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டு காலம் காங்கிரீட் போடுறது லேபர் எவ்வளோன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம முதல்ல என்ன பார்த்தா காலம் காங்கிரீட்டுக்கு உண்டான சிமெண்ட்டு, மணல், ஜல்லி, மெட்டீரியல் Cost, அந்த காங்கிரீட்டை போடுறதுக்கு உண்டான லேபர் Cost, அது நம்ம ஃபஸ்ட்லேயே பார்த்துட்டோம். அது மூவாயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபான்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் ஃபர்ஸ்ட்டில் மூவாயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபா. அப்புறம் ரெண்டாவது என்னது, கம்பியோட Cost. கம்பியோட Cost எவ்வளோ? ரெண்டாயிரத்தி முப்பது ரூபா. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி முப்பது ரூபா கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்புறம் வந்து இந்த கம்பி க steel cutting bending erection column box fixing அதோட லேபர் சார்ஜ் வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவான்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதோட ரெண்டாயிரத்தி நூறுரூவா போட்டிருக்கிறோம். அப்போ வந்து அந்த நூறுரூவா வந்து காலம் பாக்ஸை வந்து ரெண்டலுக்கு எடுக்கிறது. ஸோ எல்லாத்தையும் வந்து நம்ம ஆட் பண்ணும்போது இந்த மூவாயிரத்தி இருநூற்றி முப்பது, ரெண்டாயிரத்தி மூ முப்பது, ரெண்டாயிரத்தி நூறு, இந்த நூறுரூவா எல்லாம் ஆட் பண்ண ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா வந்து தெரியுதா? ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபா வந்து நமக்கு வந்து தேவைப்படுது. இந்த ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது ரூபாய் கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது மெட்டீரியல் இந்த டிரான்ஸ்போர்ட்டு ப்ளஸ் இந்த மெட்டீரியலோட வேஸ்டேஜ் இதெல்லாம் வந்து நார்மலாக வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் நம்ம வந்து அரைவ் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு முந்நூற்றி எழுபது ரூபா வந்து ப்ளஸ் ஆர் மைனஸில் வந்து ஒரு முந்நூற்றி எழுபது ரூபா ஆகும். ஸோ ஏழாயிரத்தி நானூற்றி அறுபது ப்ளஸ் ஒரு முந்நூற்றி எழுபது, இது ரெண்டையும் ஆட் பண்ணும்போது ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு ரூபா, ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு ரூபா, seven thousand eight hundred thirty three rupees வந்து ஒரு காலம் வந்து நம்ம வந்து கேஸ்டிங் பண்ணுறதுக்கு உண்டான material cost, labour cost three hundred by three hundred, உயரம் எவ்வளோ த்ரீ பாயிண்ட் டூ மீட்டருக்கு வந்து நம்ம வந்து கேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு ரூபா வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து தேவைப்படும். இது வந்து இடத்த பொறுத்து வந்து நமக்கு வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு முந்நூறு ரெண்டு ஒரு ரெண்டு முந்நூறு நானூறு நம்ம இடத்த பொறுத்து அந்த ரேட்டை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன வந்து வேரியேஷன் வந்து ரேட்டு மாறுபடலாம். பட் இந்த காஸ்ட் அரைவ் பண்ணுற ப்ரொசீஜர் இப்படி தான், மெத்தேட் இப்படி தான், மெட்டீரியல் அரைவ் பண்ணுற மெத்தேட் இப்படி தான். இது எந்த ஏரியாவுக்கும் மாறப்படாது. ஆனால் ஒரு சில ஏரியா பொறுத்து வந்து கிராமப்புற சைடில் வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து ஒரு ஐம்பது ரூபா பத்து ரூபா முன்ன பின்ன இருக்கலாம், குறவாக இருக்கலாம். சிட்டி சைடு கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அது ஏரியா பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் டிஃப்ரென்ஸ் காஸ்ட் வரும். பட் மெட்டீரியல் குவான்டிட்டி அரைவ் வந்து கண்டிப்பாக மாறப்படாது. இப்படி தான் அரைவ் பண்ணணும். இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு காலம் கேஸ்ட் பண்ணுறதுக்கு முந்நூறுக்கு முந்நூறு சைஸு த்ரீ பாயிண்ட் டூ உயரத்தில் ஹைட்டு கேஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் லேபர் எல்லாத்தையும் சேர்த்து ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூணு ரூபான்னு சொல்லி வந்து நம்ம வந்து இப்போ வந்து கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்டுக்கு வந்து என்னென்ன சைஸ் காலம் இருக்குது, ஆஸ் பர் டிராயிங் படி வந்து நம்ம சைட்டில் என்ன காலம் அடாப்ட் பண்ண போகிறோம், அதை வந்து நீங்கள் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அரைவு படி பார்க்கும்போது வந்து எவ்வளோ ரூபா ஆகும்னு சொல்லிட்டு எவ்வளோ மெட்டீரியல் ஆகும்னு சொல்லிட்டு நம்மளே வந்து நம்ம அதை வந்து கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் தகவலாக இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். இது வந்து புதுசாக கான்ட்ராக்டர் செய்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி கொடுங்க, அவங்களுக்கும் இதை தெரி தெரிஞ்சிருக்கட்டும். மேலும் இதே மாதிரி அடுத்தடுத்து பயனுள்ள டெக்னிக் டெக்னிக்கல் வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ். அதை வந்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை வந்து செலக்ட் பண்ணி ஆளுங்கிறத வந்து ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நான் மேலும் போடக்கூடிய டெக்னிக்கல் வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்கலாக இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கு வரும். ஸோ எஸ்பிவிஐ ஹோம்ஸ்லேருந்து உங்கள் இன்ஜினியர் சுபின் ஃப்ரெடி. நன்றி, வணக்கம், thank you.